தயாராகட்டுன்னு கத்தி, கம்பு, கடப்பாரி, கோடாலி, பெயிண்ட் டப்பா, கருப்பு பெயிண்ட். அதான் நம்ம வசந்தராஜன் சகோதரர் அற்புதமா போட்டிருந்தார். பொள்ளாச்சியில போய் கரும்பு பெயிண்ட் அழிச்சவங்களுடைய குழந்தைங்க 3 மொழி படிக்கிறாங்க. கொடுமை. அக்யூஸ் நம்பர் 1, அக்யூஸ் நம்பருடைய குழந்தை, நான் தான் சொன்னேனே ஸ்கூல் பேர் எல்லாம் போடாதீங்க, குழந்தை பேர் போட. அவர் சொன்னார், அண்ணே ஸ்கூல் பேரு, குழந்தை படிக்கிற 3வது மொழி எல்லாம் போடுறேன்னு. சங்கரன் கோயில் இதே கதை. அதாவது திமுகவை பொறுத்தவரை அவங்க குழந்தைங்க 3 மொழி. திமுகவுடைய மொழி போராட்டம் என்ன? எங்க குழந்தைங்க 3 மொழி, உங்க குழந்தைங்க 2 மொழி. அதான் மொழி போராட்டம். இவங்க மொழி போராட்டம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய 8.5 கோடி மக்களுக்கும் 2 மொழின்னு பேசல. அவங்க குழந்தைங்க 3 மொழி படிப்பாங்க, மத்தவங்க 2 மொழி. இதைத்தான் முதலமைச்சர் எடுக்கக்கூடிய மொழி போராட்டமா? இதைத்தான் முதலமைச்சர் எடுக்கக்கூடிய மொழி போராட்டமா? 2 மொழி நாள் இல்லைன்னு சத்ய நடேலா 3 மொழி படிச்சு வெளியே போயிட்டார், அவரை பார்க்க மாட்டோமா? எத்தனையோ தமிழர்கள் இங்க இருக்கிறாங்க, 3 மொழி படிக்கிறாங்க, அவங்க தமிழ்நாட்டை முன்னேறலையா? எத்தனையோ தமிழர்கள். டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் சேர்மன் யாருங்கன்னா, அவர்கிட்ட போய் ஐயா sir million billions of dollar company நடத்துறீங்க, 2 மொழி தான் படிக்கணும்னா ஒத்துக்குவாரா? நாம தமிழர்களை கொண்டாடுறோம், டிசிஎஸ் டாடா சேர்மனை கொண்டாடுறோம், உலகம் முழுவதும் கொண்டாடுறோம். அவங்க எல்லாம் யாருங்கன்னு? அவங்க எல்லாம் 2 மொழி படிச்சவங்களா? இன்னைக்கு ISRO chairman Narayanan sir இருக்காரு, கன்னியாகுமரிக்காரர். அவர்கிட்ட போய் அண்ணா 3வது மொழி தெரியுமா தெரியாதா? கொஞ்சமாச்சும் ஒரு மலையாளம் பேசுவார். திருவனந்தபுரத்துல ISRO head quarters இருக்கு. கொஞ்சமாச்சும் ஹிந்தியை இன்னொரு மொழியா பேசுவாங்க. என் முதலமைச்சருக்கு இந்த 3 மொழி படித்த இந்த சாதனையாளர்கள் யாரும் கண்ணுக்கு தெரியலையா? முதல் இவங்களும் சாதனை செஞ்சிருக்காங்கல்ல. அமெரிக்கால இருந்து, சான் பிரான்சிஸ்கோல இருந்து, லண்டன்ல இருந்து, டெல்லியில இருந்து தமிழ்நாட்டுக்குள்ள. ஏன் நானும் 3 மொழி படிச்சிருக்கேனே, முதலமைச்சருக்கு என் கண்ணு தெரியலையா? நீங்களும் நிறைய பேர் படிச்சு உங்க கண்ணு தெரியலையா? நாமளும் தமிழ்நாட்டுல வசிக்கிறோம்ல. தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு கொஞ்சமோ நஞ்சமோ நீங்கள் நானும் பொருளாதாரத்தை கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கோம்ல. அதனால் 2 மொழி படிச்சுதான் தமிழ்நாடு முன்னேறிச்சுன்னு முதலமைச்சர் சொன்னாருன்னா அவருடைய மேக்ஸ் வாத்தியார் யாருன்னு பார்க்க விருப்பப்படுறான்.
ஒரு வாதத்துக்கு வந்து மூன்று மொழி கொள்கையை வந்து அமல்படுத்தணும் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட, இப்போ ஒரு வகுப்புல வந்து ஒரு குழந்தை வந்து ஒரு இங்கிலீஷ் ஹிந்தி படிக்கணும்னு ஆசைப்படும், இன்னொரு குழந்தை தெலுங்கு படிக்கணும்னு ஆசைப்படும், இன்னொரு குழந்தை மலையாளம் படிக்கணும்னு ஆசைப்படும். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா டீச்சர் வைக்க முடியுமா? அதுல நடைமுறை சிக்கல் இருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு.
ஆனா இந்த பார்வை யாருக்கிட்ட இருக்குன்னு
இல்ல, விமர்சனம் அப்படிதான் வைக்கிறாங்க.
அந்த விமர்சனம் சொல்றவங்களுக்கு நான் பதில் சொல்றேன். ஒரு கிளாஸ்ல ஒரு குழந்தை இது படிக்கிறாங்க, ஒரு குழந்தை அது படிக்கிறாங்க, அது பிரச்சனை இல்லை. இது கிளஸ்டர் பேஸ்ட் அப்ரோச். ஒரு குழந்தை நான் வந்து மலையாளம் படிக்கணும், உதாரணத்துக்கு கோயம்புத்தூருக்குள்ள 4 லட்சம் பேர் மலையாளம் பேசுறாங்க. அந்த குழந்தை 3வது மொழியாக மலையாளம் படிக்கணும்னு சொன்னா அந்த கிளஸ்டர்ல தேர்ட் லாங்குவேஜ் மலையாளமா இருக்கும். அதே கோயம்புத்தூர்ல இன்னொரு பகுதியில கன்னடம் படிக்கணும், மேட்டுப்பாளையம் பக்கத்துல, அந்த கிளஸ்டர்ல 3வது மொழி கன்னடமா இருக்கும். இன்னொரு கிளஸ்டர்ல உருது படிக்கணும், 3வது மொழி உருதா இருக்கும். இது கிளஸ்டர் பேஸ்ட் அப்ரோச். அரசே டிசைட் பண்ண முடியாது. முதலமைச்சரே தமிழ்நாட்டுல 3வது மொழி என்ன என்பதை அவர் தீர்மானிக்க முடியாது. இதை பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன், பெற்றோர்களும் ஆசிரியர்களும் அந்த கிளஸ்டர்ல தீர்மானம் பண்ணி இதை கொண்டு வரோம். நம்பர் 1. செகண்ட், உத்தரப்பிரதேசல 9வது 10வது மூன்றாவது மொழியா தமிழ் இருக்கு. கர்நாடகால 1ஆம் கிளாஸ்ல இருந்து 5ஆம் கிளாஸ் வரைக்கும் மூன்றாவது மொழியாக தமிழ் இருக்கு. மத்திய பிரதேஷ்ல 9, 10, 11, 12 மூன்றாவது மொழியா தமிழ் இருக்கு. இவங்க சொல்றாங்களே மத்த எந்த மாநிலத்திலையும் தமிழ் சொல்லி கொடுக்கலன்னு, அவங்களாம் என்ன வேலை இல்லாம ஹிந்திக்காரங்க? அங்க மூன்றாவது மொழி படிப்பதற்கு குழந்தைங்களுக்கு தமிழ் வேலை இல்லாம ஆஃபர் பண்றாங்களா? மூன்றாவது மொழிங்கிறது ஒரு லாங்குவேஜ் பேப்பர், ஒரு லாங்குவேஜ் பேப்பர். உங்களுடைய பயிற்று மொழி தமிழா இருக்கும், பயிற்று மொழி ஆங்கிலமா இருக்கும். The way you learn a subject, physics, chemistry, அதெல்லாம் ஜியாகிரபி, ஹிஸ்டரி. ஒரு லாங்குவேஜ் சப்ஜெக்ட் 100 மார்க் ஒரு பேப்பர் எழுதுவோம் இல்லைங்க, அந்த லாங்குவேஜ் பேப்பர் மலையாளம், கன்னடம், தெலுங்கு அந்த மாதிரி இருக்கு. என்னுடைய சந்தேகம் என்னன்னா, இந்த நேஷனல் education பாலிசி டாக்குமெண்டே என்ன முதலமைச்சர் படிக்கலிங்கிற சந்தேகம் எனக்கு வருது. தமிழ்நாட்டினுடைய கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இதை படிக்கலைங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு. ஏன்னா அவங்க சொல்ற காரணம் நம்மளுடைய புதிய கல்விக் கொள்கையில எங்கேயுமே அவங்க சொல்ற காரணமே இல்லை. ஆனா அவங்க புதுசா ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்டை படிச்சாங்களா இல்ல மத்திய அரசுடைய டாக்குமெண்ட்டை படிச்சாங்களான்னு சந்தேகம் இருக்கு. அவங்க ஸ்கில்லுங்கண்ணா. அண்ணா அப்துல் கலாம் ஐயா பல மொழி பேசுவாருங்க, ஏன்னா அவர் அடைக்கிறீங்க? இந்தியாவுடைய ஜனாதிபதி இந்தியா அப்துல் கலாம் ஐயா படிக்கும் பொழுது 2 மொழி தான் இருந்துச்சு. கலாம் ஐயா படிக்கும் பொழுது 2 மொழி தான் இருந்துச்சு. சென்ட் ஜோசப். ஆமா, அதனால மொழிக்கும் சக்சஸுக்கும் என்ன சொல்றேன், மொழி வந்து ஒரு ஆற்றல், உங்களுடைய எபிலிட்டி, ஸ்கில், உங்களுடைய விடாமுயற்சி, அதுதான் உங்க சக்சஸ் காரணம். மொழி கூட இருந்து ஹெல்ப் பண்ணும். இதே அப்துல் கலாம் ஐயா இல்ல இல்ல நான் ஹிந்தி பேச மாட்டேன், இந்தியாவுடைய ஜனாதிபதி நான் ஆக மாட்டேன்னா அவர் எங்க உட்கார்ந்து இருக்கணும்? ராமேஸ்வரத்துல தான் உட்கார்ந்து இருக்கணும். இல்ல இல்ல நான் டிஆர்டிஓ நான் ஹெட் பண்ண மாட்டேன், ஏன்னா அங்க ஹிந்தி பேசுறவங்க இருப்பாங்க, மலையாளம் பேசுறவங்க இருப்பாங்க. அப்துல் கலாம் ஐயா அவர்கள் 2 மொழியிலே படித்திருந்தாலும் கூட அந்த தகுதியை வளர்த்துக்கிட்டாங்க, வேற மொழியில கம்யூனிகேட் பண்ண. நான் 27 வயசுல கன்னடம் படிச்சேன், 38 வயசுல ஹிந்தி படிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு எந்த காலகட்டத்துல எது தேவையோ நான் படிக்கிறேன். நான் படிக்கும் போது ஆஃபர் பண்ணியிருந்தாங்க, நான் பக்கத்து மாநிலத்து மொழியை நான் கத்திருப்பேன். ஒரு தெலுங்கோ ஒரு கன்னடமோ ஒரு மலையாளமோ எப்பவோ நான் கத்திருப்போம். ஏன்னா எனக்கு அது எக்ஸ்ட்ரா ஸ்கில், அடிஷனல் ஸ்கில். அதனால முதலமைச்சர் அவர்கள் 2 மொழி படிச்சவங்கனாலதான் தமிழ்நாடு முன்னேறிச்சுன்னா 3 மொழி படிச்சவங்களையே மறக்கிறீங்கன்னு நான் சொல்றேன்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.